Dharmapuri மாவட்டம் அரூரில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற பாஜகவினரை விசிகவினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபேஷ் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் பிரபேஷ், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் இறுதியாக அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளான இன்று இந்தியா முழுவதும் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட நிலையில் தருமபுரி மாவட்டம் அரூர் கச்சேரிமேட்டில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாகன் சர்மா தலைமையில் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அவர் எங்கே சொல்றான்னு தெரியல.
பின்னர் அரசியலமைப்பு சட்ட உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். சிறிது நேரம் கழித்து பாஜக அரூர் நகர தலைவர் ரோபன் மற்றும் பட்டியலின மாவட்ட தலைவர் கலையரசன் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவிக்க வந்தபோது அரசியலமைப்பு சட்டத்தை மோடி அரசு சிதைப்பதாகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைப்பதாக கூறி அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க உங்களுக்கு தகுதி இல்லை என கூறி பாஜகவினர் மாலை அணிவிக்க அணிவித்ததை விடுதலை சிறுத்தை கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் திரும்பி போ திரும்பி போ பாஜகவினரை திரும்பி போ என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோஷம் எழுப்பி முற்றுகையிட்டனர். பின்னர் தகவல் அறிந்து வந்த அரூர் வருவாய் ஆய்வாளர் சத்தியப்பிரியா, காவல் ஆய்வாளர் செந்தில்ராஜ் மோகன் இரு கட்சியினர் சேர்ந்தவர்களிடையே சமாதான பேச்சில் ஈடுபட்டு வருகின்றார்.
நன்றி பிரபேஷ் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.